என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான லவ் அப்படின்னா என்ன தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க நம்ம கூட இருக்கும் போது ஹாப்பியாக இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டுருங்க. ஏன்னா நம்ம அவங்கள வந்து உண்மையாக லவ் பண்ணோம்ல, அதனால தான். உண்மையாக லவ் பண்ணவங்களுக்கு என்ன நீடு இருக்கும் சொல்லுங்கள்? அவங்க எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும், எப்பயுமே அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க நம்ம கூட இருக்கும்போது சந்தோஷமாக இல்லை, வேறு ஒருத்தவங்க கூட இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வரும்பொழுது நம்ம விட்டு விலகி வர்றது ரொம்பவே நிதர்சனமான ஒரு செயலாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட லைஃப்பில் ரொம்ப அளவுக்கு யார் மேலேயும் அதிகமாகவும் பாசம் வைக்கக்கூடாது. பட் அதிகமாக பாசம் வச்சுட்டுனா அதோட வலியும் வேதனையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம விட்டு விலகி வர்றதுனால அவங்க நம்மளை என்ன வேணால் நினச்சிக்கிட்டோம், ஏமாளின்னு நினைக்கிறாங்களா நினைக்கட்டும், பைத்தியக்காரின்னு நினைக்கிறாங்களா நினைக்கட்டும், பயந்துட்டோம்னு நினைக்கிறாங்களா நினைக்கட்டும், என்ன வேணால் நினைக்கட்டும். நமக்கு தேவை என்ன? அவங்க ஹாப்பியாக இருக்கணும், அவங்க எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான். முடிஞ்சால் அவங்க கண்ணில் படாமல் கூட வேறு எங்கேயாவது கூட போயிருங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா நம்ம அவங்கள உண்மையாக லவ் பண்ணோம்ல. ஸோ அதனால் இந்த தண்டனையில் நமக்கு தான் கிடைக்கணும். தண்டனை அப்படின்றது காதலில் ரொம்பவே ஒரு சுகமான வழி தான். உன்னோட நினைவுகள் என்கிட்ட இருக்குல்ல, உன்னோட நினைவுகளை யாரும் அவனை பற்றி நினைக்கக்கூடாது, அவளை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்கல்ல, அந்த நினைவுகளே நான் வாழ்ந்துடுவேன். இதே மாதிரி நீங்கள் இந்த சுச்சுவேஷனை அனுபவிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அண்ட் இன்னும் நிறைய பேசலாம் உங்கள் அர்ச்சனா கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும்.